எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அணிதிரளும் மூத்த தலைவர்கள். அதிமுகவில் சமீப காலமாக நடக்கும் விஷயங்கள் கட்சிக்குள் ஏதோ பெரிய குழப்பம் இருப்பதை உணர்த்துகிறது. அன்வர் ராஜா, மைத்ரேயன் போன்ற மூத்த தலைவர்கள் திடீரென அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்தது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது வெறும் தனிப்பட்ட நபர்களின் முடிவு மட்டும்தானா அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் அரசியல் இருக்கிறதா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்தது. இப்போது இந்த விலகல்களைத் தொடர்ந்து செங்கோட்டையன், தம்பிதுரை, செல்லூர் ராஜு போன்ற கட்சியின் முக்கிய தூண்களாக இருக்கும் சீனியர்களும் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இபிஎஸ் கட்சி முடிவுகளை தனிப்பட்ட முறையில் எடுக்கிறார் என்றும் மூத்த தலைவர்களுக்கு உரிய மரியாதையை வழங்குவதில்லை என்றும் அவர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி மனநிலை நிலவுவதாக தெரிகிறது. அதிமுகவில் ஜெயலலிதா மறைவுக்குப் பிறகு ஓபிஎஸ், இபிஎஸ் என இரட்டை தலைமை இருந்தபோது ஓரளவுக்கு சமநிலை இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைக்கு வந்த பிறகு முடிவுகள் எடுப்பதில் மூத்த தலைவர்களின் பங்கு குறைந்துவிட்டதாக ஒரு கருத்து நிலவுகிறது. இதுவே பலரின் மனக்கசப்புக்கு காரணமாக இருக்கலாம். அன்வர் ராஜா, மைத்ரேயன் போன்றோர் திமுகவில் இணைந்தது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எச்சரிக்கை மணி என்று சொல்லலாம். இது ஒரு தொடக்கமாக இருக்குமா அல்லது இதுவே முடிவா என்பதுதான் இப்போது அரசியல் பார்வையாளர்களின் கேள்வி. செங்கோட்டையன், தம்பிதுரை, செல்லூர் ராஜு போன்றோர் எடப்பாடிக்கு எதிராக வெளிப்படையாக திரும்புவார்களா அல்லது கட்சிக்குள்ளேயே இந்த பிரச்சனையை தீர்த்துக் கொள்வார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒருவேளை இந்த மூத்த தலைவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினால் அது அதிமுகவின் எதிர்காலத்திற்கு பெரிய சவாலாக அமையும். ஏற்கனவே பல பிரிவுகளாக பிளவுபட்டுள்ள அதிமுக மேலும் ஒரு பிளவை சந்திக்குமா அல்லது அனைவரும் ஒருங்கிணையுமா என்பது வரும் நாட்களில் தெரியவரும். இந்த அரசியல் நகர்வுகள் தமிழக அரசியலில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.